Hi hello, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கும்பகோணம் கடப்பா இந்த ரெசிபி தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இட்லி, தோசை, பூரி, இடியாப்பம் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப் வந்து நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு உருளைக்கிழங்கை இது மாதிரி தோல் நீக்கிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சேர்த்து ஒரு விசில் விட்டிங்கன்னா வந்து போதும். இந்த பாசிப்பருப்பை நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா ரொம்பவே குழஞ்சிடும் வேகும் பொழுது. அதுக்கப்புறம் இந்த கும்பகோணம் கடப்பா ரொம்ப திக்காகிடும். ஸோ அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளேயே அது நல்லா வந்து வெந்து வந்துடும். கரெக்டான பதத்தில் வந்து இருக்கும். இப்போ இதை நல்லா நான் வந்து பார்த்திங்கன்னா கழுவி எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கும் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அதனால் குழம்பு கொஞ்சம் திக்கு திக்காக தான் வரும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம சேர்த்துருக்க பருப்பும் உருளைக்கிழங்கும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்க்கணும். அதுக்காக தேங்காய் உடச்சி எடுத்துக்கிறேன். இந்த தேங்காய் பேஸ்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பகோணம் கடப்பாக்கே ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கு தேவையான அளவு தேங்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா. நீங்கள் ஊற வச்சும் கசகசா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காவும் பொட்டுக்கடலையும் சேர்த்து வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை சேர்த்து நல்ல ஒரு விழுதாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து கடாயை வச்சுட்டு தாளிக்கு தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கிறேன். தாளிப்புக்கு சோம்பு வந்து சேர்க்க வேண்டியதில்லை, ஏன்னா நம்ம சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ அதனால் வெங்காயமும் பிரியாணி இலை, பட்டை, கல்பாசி, லவங்கம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கூடுதலாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த ரெசிபிக்கு காரமே பச்சை மிளகாய் மட்டும்தான். ஒன்றரை தக்காளி பழம் நான் வந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கி வரத்துக்காக மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா குழஞ்சி வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ப்ராசஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடிக்கடி இதை செய்ய ஆரம்பிப்பீங்க, வீட்லேயும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா பச்சை வாசனை வந்து போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பருப்பும் உருளைக்கிழங்கும் வெந்து வந்துருச்சு. இதையும் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு விசில் தாங்க விட்டுருந்தேன். சூப்பராக வந்து குழஞ்சிடுச்சு. இதையும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரண்டியாலே நல்லா மசிச்சு விட்டுறலாம்.
இது இப்படியே எடுத்து கூட நீங்கள் கொஞ்சமாக நெய் விட்டு குழந்தைங்களுக்கு வந்து சாதம் வந்து ஊட்டலாம். ஏன்னா சிறுபருப்பு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த தாளிப்பில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பு, உருளைக்கிழங்கு இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சமாக வந்து தண்ணியை சேர்த்துக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு இந்த டைமில் நீங்கள் உப்புலாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. காரம் வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கும், வேறு எதுவுமே வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ண வேண்டியதில்லை. பச்சை மிளகாயோட காரமே சூப்பராக இருக்கும். பேஸ்ட்டும் ரெடி. சோம்பு, கசகசா, தேங்காய், பொட்டுக்கடலை போட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டும் இது கூடயே சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு கொதி வந்ததும் போதும். ஏன்னா பருப்பும் ஆல்ரெடி வெந்தது தான். ஸோ ஒரே ஒரு கொதி வந்ததும் பொடியை கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகளை தூவுனா சூப்பரான கும்பகோணம் கடப்பா வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிள் தாங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு மாதிரி மைல்டான ஃப்ளேவரில் குருமா மாதிரி இருக்காது, சாம்பார் மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும். சுட சுட இட்லி கூடியும் நல்ல தோசை கூடியும் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சு. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.